விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஒன்றியம் அவ்வையார்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் நான். நான் தலைவராகி மூன்று ஆண்டுகளாகிட்டு இது வரைக்கும் நாங்கள் வந்து மக்களுக்கு எந்த மக்கள் எங்களை தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. நாங்களும் மக்களையும் குறை சொல்லலை. எங்களுக்கு வந்து துணைத் தலைவர் எங்களுக்கு நிர்வாகம் பண்ணாத இந்த மூன்றாண்டு காலமாக அவர் எங்களை அடிமைப்படுத்தி வச்சுருந்தாரு. நாங்கள் அவரை கேட்கும்போது அவர் என்ன வந்து நீ நான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் எங்களை சொல்லிட்டாரு. அதனால் எங்களுக்கு பொதுமக்களுக்கும் எங்களுக்கு எந்த எந்த இதுவும் கிடையாது. பொதுமக்களால் எங்களுக்கு எந்த இடையூறும் கிடையாது. அவங்க பொதுமக்கள்லாம் எங்களை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. அவங்களால எந்த பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது. துணைத் தலைவர் ஒரு வேலை செஞ்சாலும் எங்களை பில் எடுக்க விடுறது கிடையாது. கான்ட்ராக்ட் வேலை செஞ்சாலும் விடுறது கிடையாது. பஞ்சாயத்தில் வேலை செஞ்சாலும் எங்களை வேலை செய்ய விடுறது கிடையாது. அதனால நான் ரொம்ப மன உளைச்சலாக இருக்கிறேன். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் என்ன சார் பண்ண முடியும்? இப்படி இருந்தால் நான் எப்படி சார் நிர்வாகம் பண்ண முடியும்? பொதுமக்களுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? என்னை தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? எனக்கு ஒரே ஒரு பையன். நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடு மேய்ச்சி தான் நான் என் புள்ளைய நான் படிக்க வச்சிருந்தேன். ஆடு வச்சிருந்தேன் நாங்கள், செம்பிளி ஆடு. அதை சரி எலெக்ஷன் வரும்போது நாங்கள் ஆட்டை விற்றுட்டோம். அதே கூட நாங்கள் ஆட்டை வெளியூரில் விட்டு வச்சுக்கிறோம். அதே துணைத் தலைவர் சொல்லிக்கிறார், ஆட்டை நாங்கள் வெளியூரில் விட்டு வச்சுக்கிறோமா. ஏன் சார் மூன்று ஆண்டு முடிஞ்சு போச்சு, மூன்று ஆண்டு வரைக்கும் யாருன்னா வெளியில் வச்சிருப்பாங்களா ஒரு பொருளை, நம்ம சொந்தமான பொருளை? அது மாதிரி சொல்லிக்கிறாங்க. அவங்க எந்த ஆடு விற்றாங்க, எதை பண்ணாங்க, அவங்க வெளியூரில் விட்டு வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க சார் எங்களை. அந்த மாதிரி அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. இருந்தது அது மட்டும்தான். அதை விற்றுட்டு எங்கள் தகுதிக்கு மீறின கடன் ஆனால் நாங்கள் வாங்கிட்டோம் சார். ஒரு பத்து லட்சத்துக்கு கடன் வாங்கினோம். கஷ்டப்பட்டு இன்னும் கடங்காருக்கே கடமையே கொடுக்கல சார். நாங்கள் எங்கள் நிலைமை வந்து இதே பாரு, இப்போ தான் சார் காலை சாப்பாடு இப்போ தான் வச்சு விட்டுக்கிறேன், இன்னும் சாப்பிடலை நாங்கள். அவ்வளோ மன வருத்தலையும் மன உளைச்சல்லையும் எங்களால் நிம்மதியாக இருக்க முடியல சார் எங்களால். ஏன் அப்போ இப்போ இப்படி இப்போ இப்படி நினைக்கும் போது ஏன் நம்ம அந்த இதுக்கு போனோம் அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த அளவுக்கு எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாங்க. அந்த கொடுமையில ஏன் நம்ம நிம்மதியாக இருந்தோமே, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை விட்டு ஏன் நம்ம இந்த வாழ்க்கைக்கு போனோம், ஏன் நம்ம இதுக்கு போனோம் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு அப்படி யோசிக்க தோணுது. நம்ம போனது தப்பா, ஆழம் தெரியாத காலை விட்டுட்டோமா, நம்ம கரையேறதை தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம் சார். நாங்கள் ஒன்றுமே இல்லை சார். பஞ்சாயத்தில் எஸ்எஃப்சியில் எதனா ஒரு சில்லறை சில்லறை வேலைங்க எதனா செய்யறதுக்கு லைட்டு மாற்றுறது, மோட்ரு சீர் பண்ணுறது, ஒரு பைப் உடஞ்சி அந்த டேமேஜ் பண்ணுறது, அந்த எல்லாம் சரி பண்ணுறது, அதுக்காக பணம் போடுவாங்க. அது கூட மூணு மாசமா கிடையாது சார். மூணு மாசமா எடுக்கல, அதுவும் கிடையாது. அதுவும் எடுக்கிறது கிடையாது. சுத்தமான வாழ்க்கையை வந்து சும்மா தான் இருக்கோம் சார் நாங்கள். இப்போ குழம்பு குழம்பு வைக்கிறது கூட எங்களால் ஒரு ரூபாய் கிடையாது. நாங்கள் எந்த வருமானம் எங்களுக்கு இருக்கும்? எதுவுமே கிடையாது. விவசாய விவசாயம்லாம் அதான் நாற்பது சென்ட் நிலம், அதில் மல்லாட்டை போட்டுக்குது, அதை கூட களை வெட்டாத கிடக்குது, வெறும் கர்மா கிடக்குது சார். என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. துணைத் தலைவராக எனக்கு அடுத்தது துணைத் தலைவர் அவையார் குப்பம் அவர் எம்பிசியில் வீரமணி என்றவர் துணைத் தலைவர் எனக்கு. நாங்கள் வந்து எஸ்சி. அவர் பிரச்சனை பண்ணுறாரு சார் எங்களை. வேலை செஞ்சாலும் பில் எடுக்கிறது கிடையாது. அவங்க அந்த வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க, இவங்க பொய்யா கணக்கு எழுதுறாங்க, தப்பாக எடுக்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் அங்கே கலெக்டர் ஆஃபீஸில் போய் நீங்கள் ஆடிட்டிங் வச்சுங்க, எல்லாமே இருக்குது, நீங்கள் எடுத்து போய் ஆடிட்டிங் வச்சுங்க, நாங்கள் தப்பாக எடுத்திருந்தா நீங்கள் ஆடிட்டிங் வச்சுக்கோங்க, எங்களுக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, உங்ககிட்ட நான் பேச தேவையில்லை, நாங்கள் திருடவும் இல்லை, கொள்ளடிக்கல, மோசம் இல்லை, ஒன்றும் கிடையாது. எங்களை நிர்வாகம் பண்ண விட்டாலே நாங்கள் நிம்மதியாக இருப்போம் சார். நாங்கள் நிர்வாகம் எங்களை பண்ண விடுறது கிடையாது. அவங்க ஒரு பத்து லட்ச ரூபாய் வேலை செஞ்சுட்டியா, நீ எப்படி செய்வ, நீ பில்லு எடுக்கிறத நான் பார்த்துக்கிறேன், அவங்க பில்லு எடுக்கிறத நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் சார் எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனையை உண்டு பண்ணார். அப்புறம் தான் நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்தேன். கலெக்டர் இல்லை, நாங்கள் கலெக்டரை பார்த்ததில்லை ஒரு நாள் கூட. அன்னைக்கு போராட்டம் பண்ண கூட அன்னைக்கு கூட கலெக்டர் கிடையாது.
கலெக்டருக்கு அடுத்தது ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்க தான் இருந்தாங்க. அன்னைக்கு நாங்கள் ஏடி பஞ்சாயத்துனா அந்த பஞ்சாயத்தை தீர்க்கிறவங்க அவங்க தான், ஏடி பஞ்சாயத்துன்றவங்க. ஏடி பஞ்சாயத்து அன்னைக்கு ஏசிக்கிட்டேயும் நாங்கள் போனோம். அப்போ ஏடி பஞ்சாயத்தும் ஏசி என்ன சொன்னாங்க, நாங்கள் பெட்டிஷன் கொடுத்தோம். அப்புறம் அவங்கள வர வச்சாங்க, என்கொயரி வச்சாங்க. என்கொயரி வச்சு நீங்கள் போங்கம்மா, அடுத்த வாரத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்குது, வார்டு நம்பர்லாம் குறை சொல்கிறாங்க, அந்த ப்ராப்ளத்தெல்லாம் நீங்கள் சரி பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் ப்ராப்ளத்தெல்லாம் சரி பண்ணிட்டு போனோம். போன பிறகு நீங்கள் அடுத்த வாரத்தில் உங்களுக்கு பில்லு மூவ் ஆகிடுமா, நீங்கள் போயிடுங்க, நாங்கள் போட சொல்லிட்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, நான் அதை நாங்கள் வந்துட்டோம். வந்து பிடி ஆஃபீஸில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வாங்கன்னு சொன்னாங்க. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நாங்களும் அவரும் போனோம். போன பிறகு நீங்கள் வேலை செஞ்சது பைப்பு தரமான போடலை, தரமானதாக போடலை, எல்லா ரிப்போர்ட் இருக்குது, டெஸ்ட் ரிப்போர்ட் இருக்குது. நாங்கள் எம்புக்கு எழுதுறது, ஏடி கையெழுத்து போடுறது, இன்ஜினியர் கையெழுத்து போடுறது, பிடிஓ கையெழுத்து போடுறது எல்லாமே இருக்குது. எல்லாம் செக் பண்ணி தான் உனக்கு போடுறாங்க, அங்கே பில்லு மூவ் பண்ணுறாங்க. இதெல்லாமே நாங்கள் கொடுத்து நாங்கள் வந்து இது அது செய்யலை, இது செய்யலை, இது குறை இருக்குது, இதில் ஜெராக்ஸ் போடணும், இந்த ஜெராக்ஸ் தான் எனக்கு ஒன்று ஒன்று கொடுக்கணும், இது கொடுத்தா மட்டும் தான் நான் செய்வேன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்படி சொன்ன உடனே பிடிஓ வந்து அங்கே தான் கல பிடிஓ ஆஃபீஸில் தான் இருக்குது, நீங்கள் வாங்கி அதை பார்த்து செக் பண்ணி பார்த்துக்குங்க, நாங்கள் ஏன் நாங்களா வச்சிருக்கிறோம், பிடிஓ கிட்ட இருக்குது, நீங்கள் வாங்கி செக் பண்ணி பார்த்துங்கன்னா அது செக்ஷனில் வச்சுக்கிறாங்க, நீங்கள் வாங்கி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அவருமானம் பார்த்துட்டு கிடுக்குன்னு வீட்டுக்கு வந்துட்டார் சார். எந்த ஒரு பதிலும் பிடிஓக்கோ சொல்ல. திரும்ப ஏடி வீடு நம்ம இதுக்கு வந்தோம், பிடிஓ ஆஃபீஸுக்கு வந்தேன். இங்கே போனால் அங்கே போ, அங்கே போனால் இங்கே போகணும். நாங்கள் மூணு மாசமாக அலைஞ்சி திரிஞ்சேன்.
இப்போ அவர் எப்பலேருந்து அந்த சேர்ல உட்கார விடலன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்துச்சு. இது எப்பலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
இது ஆரம்பத்துலேருந்து இருந்தது. நான் இதை வந்து சரி நாளைக்கு நாள் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி இருந்தது. துணைத் தலைவர் தான் சார் இது, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். மற்றவங்க யாருமே கிடையாது. ஊர் பொதுமக்களோ அவங்க என்னை உட்காரக்கூடாது அப்படிலாம் எங்களை சொன்னது கிடையாது. துணைத் தலைவர் மட்டும்தான் எங்களை சொன்னது. துணைத் தலைவருக்கு எங்களுக்கு தான் பிரச்சனை. இது வந்து ஆரம்பத்துலேருந்து இருந்தது. சரி கண்டது காணாம அது நாளுக்கு நாள் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி நாங்கள் விட்டுட்டேன். இப்போ அதிகமாக பிரச்சனை ஆன பிறகு இது மாதிரி நடந்துன்னு இருக்குது சார். ஆமாம், இப்போ தான் இது மாதிரி அதிகமாக நடக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் எங்களுக்கு பிரச்சனை அதிகமாகவே ஆனது. நாங்கள் அதான் இந்த எதனா எழுதுறது கணக்கு எடுக்கிறதுனா அப்படின்னா போவோம், யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த கிளர்க்கு இருப்பார், நான் மட்டும் இருப்பேன். இது மாதிரி வார்டு நம்பர் கூட்டம் அது மாதிரி எதனா வருவான். அவர் எதனா கணக்கு வழக்கு எழுதுறதுன்னா அவர் வருவார், துணைத் தலைவர் வருவார். அவர் கணக்கு அவர் வேலை செய்வார், அந்த கணக்கு கணக்கு எழுதுறது, இதில் பில்லு போடணும். அவர் பஞ்சாயத்தில் வேலை செய்கிற வரைக்கும் பில்லு எடுக்கிறதுக்கெல்லாம் முன்னாடியே எழுதி எழுதி கணக்கு போட்டு நோட்டில் குத்தாமிச்சிடுவார். நாங்கள் வேலை செய்ய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்றாம் மாதத்துலேருந்து நீங்கள் பஞ்சாயத்தில் எந்த வேலையும் செய்யக்கூடாது, நாங்கள் சொன்னால் மட்டும்தான் நீங்கள் செய்யணும், நாங்களே செஞ்சுக்கிறோம், இனிமேல் நாங்களும் வந்து பொதுமக்களுக்கு எதுவும் செய்யலாம், எங்களை மக்கள் எதனா கேள்வி கேட்பாங்கல்ல, நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னார், சரி சரி நீங்கள் அதாட அவர் அப்படியே விட்டார், எங்களை கண்டுக்கல. நாங்களும் அப்படியே இருந்தோம். இப்போ இந்த வேலை செஞ்சு இந்த ஒரு பத்து லட்ச ரூபாய் நாங்கள் கான்ட்ராக்ட் வேலை செஞ்சோம். இந்த வேலை செஞ்சு பில் எடுக்கும்போது பிரச்சனை பண்ணிட்டாரு. திரும்ப நாங்கள் பஞ்சாயத்தில் வேலை செஞ்சு நாங்கள் ரெண்டு மூணு மாசமா வேலை செஞ்சோம், பில் எடுக்க விடல. சரி இதுக்கு போய் நாங்கள் கலெக்டரேஷனில் போய் மனு கொடுத்தோம், எங்களை விசாரணை பண்ணாங்க. அப்புறம் அவங்களையும் கூப்பிட்டு விசாரணை பண்ணாங்க. தே இந்த இந்த வாரத்தில் போட்டுறேன், நாளைக்கு போட்டுறேன் கீ, இன்னைக்கு போட்டுறேன் கீ அப்படின்னு செக் பவர் கொடுத்துருக்குறாங்க அவருக்கு.
நாளைக்கு போகிறேன் இன்னைக்கு போகிறேன்னு இதே தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். கலெக்டர் ஆஃபீஸ் போனால் அங்கே போனால் தே போகிறோம் போடுறேன் சார் இன்னைக்கு, ஆனால் இது சரியில்லை அது சரியில்லைன்னு மாதிரி எல்லாத்தையும் வாங்கி கணக்கு வழக்கெல்லாம் பார்ப்பாரு. பார்த்துட்டு உடனே அப்படியே மூடி வச்சுட்டு வந்துடுவார். என்ன சார் என்னாச்சு அப்படின்னு வீடியோவை கேட்டால் அவர் என்ன சொல்லுவார், இல்லைம்மா வெளில இருக்கிறாராம், பாண்டியில் இருக்கிறாராம், மெட்ராஸ் போய் வந்துங்கிறாராம், இன்னைக்கு வராராம் நாளைக்கு வராராம், இப்படியே தான் சொல்லியிருந்தார். இது மாதிரி பொறுத்து பொறுத்து பார்த்து தான் எங்களால் முடியாத தான் நாங்கள் போராட்டத்துக்கு போனோம் சார். இதுக்கு எங்களுக்கு ஒரு முடிவு தெரியணும். முப்பது ஆண்டு காலமாக அவங்க எம்பிசியில் தான் இருந்தாங்க. முப்பது ஆண்டு காலமாக அவங்க தான் துணை தலைவராகவே அவங்க தான் இருந்தாங்க, துணைத் தலைவராகவும் அவங்க தான் இருந்தாங்க. நிர்வாகமே அவங்க கையில் தான் ஓடி இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம அவை அவ்வையார்குப்பம் பஞ்சாயத்தில் ஒன்பது வார்டு, ஒன்பது வார்டில் வந்து அவங்க எட்டு பேர் எஸ்சி எம்பிசி, ஒரே ஒரு வார்டு தான் நம்ம எஸ்சியில், மற்றபடியாக நமக்கு எந்த இதுவும் கிடையாது. அந்த வார்டு நம்பருங்க கூட எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்களுக்கு துணைத் தலைவர் தான் பிரச்சனை. அவர் தான் நீங்கள் அவர் தானே எங்கள் கூட நிர்வாகம் பார்க்குறவர். அதனால அவர் எங்களை நிர்வாகம் பண்ண விடுறதில்ல. அவருக்கே நான் ஓட்டு போட்டேன், இன்னாண்ட நாள் இன்னாண்ட நாள் ஓட்டு வச்சுன்னு ஒரு ஆள் இவருக்கு போடாமல் நிற்கிறாங்க. சரி பாவப்பட்டு சொன்னாங்கன்னு சொல்லி நான் ஓட்டு போட்டேன். ஓட்டு போட்டதுன்னா உன் மூஞ்ச பார்த்தனா முகத்தை பார்த்தனா, உன்னை நான் ஓட்டு போட சொன்னேனா? உன்னை எவன் ஓட்டு போட சொன்னானா அவன்கிட்ட போய் கேளு, நீ போய் சொல்லு அவன்கிட்ட, உன்னை உன்னை ஓட்டு போட உன்னை சொன்னனா, உன்னை எவன் ஓட்டு போட சொன்னானா அவன்கிட்ட நீ போய் சொல்லு அப்படின்னு சொன்னார் சார் அவரு ஒரு கால ஒரு நேரத்தில். அது இது இப்போதான் ஒரு மூணு மாசத்துக்கு முன்ன அப்படி சொன்னார். இதுக்கு வந்து எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவையார் குப்பத்தில் தூய்மையான கிராமம்னு சொல்லிட்டு தேர்வு பண்ணாங்க. அப்போ நாங்கள் வேலையெல்லாம் எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் எல்லா ரெண்டையும் கடன் கடன் வாங்கி வேலை செஞ்சு அங்கே விழுப்புரத்துலேருந்து எல்லாருமே வந்தாங்க. கடைசியில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த மண்புழு வளர்க்குறது, ஊர் தூய்மையான கிராமம் அப்படின்ட்டு எல்லாமே தூய்மைப்படுத்தி வச்சிருந்தோம் பாரு. இவங்க என்ன தூய்மைப்படுத்திட்டாங்க, இவங்களுக்கு தூய்மையான கிராமம் ஈகோ தான் சார் இது, ஜாதிக்கு இது மட்டும்தான். அப்போ ஈகோன்றதுனால இப்போ இவங்க என்ன தூய்மைப்படுத்திட்டாங்க, இவங்களுக்கு இது அது மாதிரி சொல்லணும், அது இவங்களுக்கு இது பண்ணணும்னு சொல்லிட்டு பெட்டிஷன் போட்டு வந்தவங்கள நிறுத்திட்டாங்க சார். நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். அவங்கள கலெக்டர் வர வச்சு பார்வையிட வரும்போது நிறுத்திட்டாங்க சார் எங்களை. அவங்க மேலே இவங்கெல்லாம் போய் இவங்க தப்பான ஒரு புகார் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னது அது ரொம்ப தப்பு. இந்த இதை வந்து இந்த இந்த எட்டு வார்டு நம்பர் இவ்வளோ கேட்டிருக்கலாம் இல்லை? ஒரு பஞ்சாயத்தில் நிர்வாகத்தில் இருக்கிற நீங்கள் ரெண்டு பேரும் தான் நிர்வாகம் பண்ணுறீங்க. நிர்வாகத்தில் எதனா பிரச்சனைனா உன்னையும் தான் கேட்பாங்க, என்னையும் தான் கேட்பாங்க, ஒன்பது வார்டு நம்பரையும் கேட்பாங்க. நான் அவங்களுக்கு சொல்ல இல்லை சார், என்ன கேட்குறாங்க. ஆனால் அந்த கேள்வி அவர் கேட்டிருந்தா அந்த நிலைமை நமக்கு வந்திருக்குமா? அதையும் அவங்க யோசிக்கல. நீ ஒருத்தர் பண்ண தவறுனால தானே ஊருக்கே கெட்ட பேர் வந்து அவங்க சொல்ல இல்லை, அவங்க சொல்லாதது அவங்க தவறு. இதுல நம்ம எஸ்சியில் ஒரு வார்டு நம்பர் அவரும் போயிருக்கிறாரு நேற்று எங்கள் மேலே பெட்டிஷன் போகிறதுக்கு. ஏன்னா அவங்க இத்தனை ஆண்டு காலமாக அவங்க இருந்தாங்க, அவங்க செய்யாத பணியை நாங்கள் செய்ய வந்தோம். செய்ய வந்ததுக்கு அதை தடுத்து நிறுத்துறாங்க. சரி அதோட விட்டுட்டா இதோட நம்ம வந்து ஊருக்கு என்ன தண்ணி வசதி லைட் வசதி இதை மட்டும் பண்ணுவோம், நம்மளால முடிஞ்சதை வேற எதனா பண்ணின்னு போவோம். செவ்வாய்க்கிழமை தான் அதுக்கு என்ன தீர்வுன்றது தெரியும் எங்களுக்கு சார். மற்றபடியாக நாங்கள் கலெக்டரை தான் எதிர்பார்த்துங்கிறோம். அவர் என்ன முடிவு சொல்கிறாருன்றதுனால தான் எங்களுக்கு வந்து ஊரில் பிரச்சனை பண்ணணும் அப்படி பண்ணணும்லாம் எங்களுக்கு அந்த எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. எங்கள் பின்னாடி தான் இங்கேயே வரலையே, யார் வருவாங்க? இப்போ இதே பாரு அஞ்சு காசு வட்டி பத்து காசு வட்டி எங்கள் தகுதிக்கு மீறின கடன் வாங்கிட்டோம் சார். நாங்கள் கட்டி போட்டு அடிக்க சொன்னாங்க எங்கள் வீட்டுக்காரர். அவரே சொல்லிக்கிறார், நான் நான் கீ போட மாட்டேன், நீங்கள் எதை வேணாலும் பண்ணிக்க, நான் இவ்வளோ சீக்கிரம் கீ போட மாட்டேன் அவங்கள, அவங்களுக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிங்கன்னு சொல்லிக்கிறார் அவர். என் வீட்டுக்காரர் கூட இருப்பில் கட்டி போட்டு அடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க சார். வாங்கின கடங்காரு.
நான் பாண்டு எழுதுனதுல நான் கையெழுத்து போட்டு பணம் வாங்கிக்கிறேன் சார். நான் ரெண்டு லட்சம் ஒரு இடத்துல, இன்னொரு இடத்துல ரெண்டு லட்சம் நாங்கள் கடன் வாங்கினோம் சார். நாங்கள் அந்த வேலை செய்யறதுக்கு இன்னமும் காசு கொடுக்கல.
காம்பவுண்ட் வேலை செய்யறதுக்கு நீங்க
ஆமாம், டெண்டர் வேலை செய்யறதுக்கு வாங்கினேன், இன்னும் அந்த காசே நாங்கள் கொடுக்கல, கட்டி போட்டு அடிக்க சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் மன உளைச்சல் ஆகும். எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்றதே இல்லை சார். ரொம்ப அவரை பார்த்து எனக்கு அவர் பேசும்போது அவர் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இருக்கிறது நாங்கள் ரெண்டு பேர் தான், பசங்க இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரே ஒரு பையன் தான் வெளில இருக்கிறான். ஒருத்தர் முடிஞ்சு ஒருத்தர் பார்த்து ரொம்ப அவரை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது சார் எனக்கு. ஏன் நம்ம இவர் சொன்னதுனால தான் நம்ம இதுக்கு ஈடுபட்டோம். அவரே இந்த இந்த அளவில் ம மனம் நொந்து இருக்கிறாருன்னா ஏன் நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையான்னு தோணுது சார் எனக்கு. அந்த வார்டு நம்பர் கூட்டம்னு ஒன்றுக்கு போனோம். அங்கே போனால் நான் வந்து பொய்யான தகவல் கொடுத்துட்டேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவர், நான் தலைவர் தலைவராகிய நான் நான் பொய்யான தகவல் கொடுத்துட்டுன்னு ஒரு தீர்மானம் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போன்னு சொன்னாங்க. துணைத் தலைவர் சொல்றாரு, அதை கிளர்க்கு எழுதுறாரு. நாங்கள் கையெழுத்து போடலை, நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். நீங்களே எழுதுன்ட்டு அப்படியே, ஆனால் தீர்மானம் இருக்கும். நாங்கள் இப்போ கலெக்டரை சந்திக்க போனோம்னா அந்த தீர்மானத்தை எடுத்துக்கின்னு தான் போவோம். நான் அவங்க நான் உங்களை எப்போ உட்கார சொல்ல, நீ எப்படி சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு அவர் நீ நாங்கள் பொய்யான தகவல் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தலைவர் தலைவராகிய நான் பொய்யான தகவல் சொல்லிட்டேன் அப்படின்னு நானே கைப்பட எழுதிய இந்த தீர்மானம் அப்படின்னு சொல்லிட்டு நீ எழுதி கையெழுத்து போட்டு கொடுன்னு அவர் சொல்றாரு. இது மாதிரி உட்காந்து சொல்றாரு, அவர் எழுதுறாரு, நான் இது மாதிரி உட்காந்துங்கிறேன். ம்
அப்போ உங்களை உட்கார விட்டாங்க சேர்ல.
இதே மாதிரி சேர் தான் சார். அங்கே என்ன சேர், பெரிய இந்த சேரா வீல் சேரை வச்சு சுற்றுறாங்க. அப்புறம் இப்போ அங்கன்வாடி ஒன்று நாங்கள் வாங்கினேன், அது ஜென்ரல் பண்டில் வந்தது. நாங்கள் தான் கஷ்டப்பட்டு அங்கன்வாடி இல்லை எங்களுக்கு, பசங்கள்லாம் இடிஞ்சு போயிருக்கிறதுல இருக்குது, தவறி ஊந்துட்டா பசங்களுக்கு ஏதாவது ஆபத்து வரும்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கினோம். இப்போ வந்து எங்களுக்கு பஞ்சாயத்து ஆஃபீஸ் இல்லை, நாங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸ் கேட்டுருக்குறோம். ஜென்ரல் பண்டில் இருக்கிறதுனால எங்களுக்கு இன்னும் வராமல் நிற்கிது. ஸ்மார்ட் கிளாஸ் அது ஒன்று நாங்கள் கேட்டுருக்கிறோம் சார் எங்கள் குழந்தைங்களுக்காக.
ஆ.
அது அந்த வசதி நாங்கள் பண்ணி கொடுக்கணும் பசங்களுக்கு. இதுக்கப்புறம் இது இது நல்ல ஒரு தீர்வு வந்துட்டா நான் ஊருக்கு நல்ல சேவை செய்யணும்னு நினைக்கிறேன். அவங்க யார் வந்தாலும் வரலனாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. அதிகாரத்தை நான் கையில் எடுத்துக்கணும். அதிகாரத்தை கையில் எடுத்து என்னுடைய அதிகாரத்திலேயே நான் ஊர் மக்களுக்கு நல்ல சேவை செய்யணும்னு நான் நினைக்கிறேன் சார்.